இம்மன்றத்திலே ஆண்டுதோறும் மே ஒன்றாம் நாள் சிறப்பாக andhuvizha நடைபெறுகிறது. இந்த ஆண்டு விழாவின் போது மேடையிலே சொற்பொழிவுகள் நடைபெறும். ஆலய புலவர்கள் பெரியாண்டவன், சக்தி சுந்தரேசன், சக்தி சோமசுந்தரம் இவர்கள் மூவரும் பல ஆண்டுகள் இங்கே வந்து ஆண்டு விழாவிலே சொற்பொழிவாற்றுகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் சக்தி பாரதி அவர்களும் சோமசுந்தரம் அவர்களும் இந்த மன்றத்துக்கு அதிக எண்ணிக்கையில வந்திருந்து ஆன்மீக சொற்பொழிவாற்றி சிறப்பாக நடத்தியிருக்கிறார்கள். இந்த சமுதாய பணிகள் இங்கே சிறப்பாக நடக்கிறது. amma சொல்ற முறையில வழிபாடு மன்றங்கள் பஜனை மன்றங்களாக மட்டும் இல்லாமல் சமுதாய தொண்டு செய்வதற்கு ஏற்ற இடமாக அமைய வேண்டும் மகனே amma சொல்லியிருக்காங்க. அதுக்கேற்ற போல ஒவ்வொரு விழாவிலும் கிட்டத்தட்ட தொண்ணூறாயிரம் தொண்ணூத்தி ஓராயிரம் அந்த அளவுல இங்க மேடை நிகழ்ச்சியை சிறப்பாக செய்கிறோம். எத்தனையோ பேர் வந்து தையல் மிஷின் வாங்கிட்டு போயிருக்காங்க. பாத்திரங்கள், நோட்டு புத்தகங்கள் கணக்கிலே இருக்காது. அம்மாவுடைய பிறந்தநாள் எந்த பிறந்தநாளோ அந்த எண்ணிக்கை ஏற்பால அந்த எண்ணிக்கைக்கு குறையாமல் இங்கே சமுதாய பணி தொடர்ந்து செய்வதால நிறைய பக்தர்கள் வந்து முறையாக நடைபெறுகின்ற வேள்வியிலும் பங்கேற்று பயனடைவார்கள் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். om sakthi.